வணக்கங்க. நாம் இன்னைக்கு ரொம்ப சிம்பிளாகவும் அதில் டேஸ்டியாகவும் சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். உங்களுக்கு டைம் பத்தலை, ரொம்ப கம்மியாக இருக்குன்றப்ப உடனடியாக ஒரு ரெசிபி வேணும்னா நீங்கள் இந்த தொக்கை ட்ரை பண்ணலாம். தக்காளி இருந்தால் போதுங்க, ரொம்ப டேஸ்டியாக பண்ணலாங்க. நான் தக்காளியை ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றாமல் வேக வைங்க. நல்லா வெந்து வரணுங்க. தக்காளியோட தோல் தனியாக பிரிகிற அளவுக்கு வேகணுங்க. பிரட்டி பிரட்டி விடுங்க. இந்த மாதிரி தோல் பிரிஞ்சு வரணுங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டுங்க. பாருங்கள், தோல் எல்லாம் தனியாக வந்துருச்சு, தெரியுதுங்களா? சீக்கிரமே வந்துடுங்க. வெந்த தோலையும் தண்ணியில் போட்டு புழிஞ்சிங்கன்னா சாறு வந்துடுங்க. இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இது கூட வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாம். மூடி வச்சு வேக விடுங்க. ஒரு கைப்பிடியால் பூண்டு ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா பிரட்டி விடுங்க. நம்ம தண்ணியை சேர்க்கலங்க, இந்த சாறை சேர்த்துக்கலாங்க. தக்காளி பாதி வெந்துருச்சுங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா சேர்க்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசால் ஒரு டீஸ்பூன், அப்புறம் காஷ்மீர் சில்லி இருக்கியா அது ஒரு டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இது கூட தக்காளி சாறு சேர்த்துருந்தோம். இப்போ பாருங்கள், நம்ம தக்காளி தொக்கு நல்லா கொதிச்சு வருதுங்க. இப்போ மேலாப்பில் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. இந்த தக்காளி தொக்கு சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, பூரிக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்ற வீடியோ சந்திக்கலாம். நன்றி.